அண்ணே, என் பேர் ரமேஷ். இந்த பொங்கல் கடந்த பொங்கல் தினத்தன்று நான் கொஞ்சம் ஃப்ரெண்டுகளோட ஜாலியாக கொஞ்சம் நான் மதுபானம் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிருந்தேன், சரக்கு அடிச்சிருந்தேன். சரக்கு அடிச்சுட்டு எதிர்த்து நின்ற பேக்கரியில் டீ குடிக்கலாம்னு போகிறையில ரெண்டு போலீஸ்காரங்க வந்து என்னை இழுத்துட்டு போனாங்க. இழுத்துட்டு போய் போகிற வழியிலேயும் அடித்தாங்க. கெட்ட வார்த்தையை, நீ எந்த தெருவு, தெற்கு தெருவான்னு சொல்லி என்னை அடித்து இழுத்துட்டு போனாங்க. போகிற வழியில் வர வர பசங்கெல்லாம் தலையை வச்சு முட்ட வச்சாங்க. முட்டிட்டு அங்கே ஸ்டேஷனுக்கு கொண்டு போகையில் போய் போனோடனே படுத்துட்டேன். இந்த அடி தாங்க முடியாமல் படுத்துட்டேன். கிறுகிறுன்னு வந்துருச்சு, உடனே படுத்துட்டேன். படுத்திருந்தோன்னே வந்தவங்க சூக்கால்லையும் லத்திலையும் மாற்றுக்கல்ல அடித்தாங்க, மாற்றி மாற்றி அடித்தாங்க. நான் கேட்டேன், அதாவது என்னை விட்டுருங்க அப்படின்ட்டு கேட்டேன், கெஞ்சினேன், விட மாட்டேன்ட்டாங்க. மறுபடியும் அடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. கேட்குறேன், கெஞ்சினேன், ஐயா என்னை விட்டுருங்க, உங்கள் கால்லையாச்சும் விழுகிறேன்லாம் கேட்குறேன், என்னை விட மாட்டேன்ட்டாங்க. அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம்
ஹாஸ்பிட்டல் போனீங்களா?
ஹாஸ்பிட்டலுக்கு போகலை. ஹாஸ்பிட்டலுண்டா இது மாதிரி நான் ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு, சரி அடிச்சிட்டாங்களே கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு எனக்கு ஒரு எனக்கு இருந்துச்சு. ஆனால் என் வீட்டு ஃபேமிலியை பார்க்கவையில நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு என் மனசு முன் வர வரல, பயம்.
பயம்.
அதாவது இந்த ஒரு சின்ன ஒரு பஸ் மறியலுக்கே, ஒரு ஒத்த பஸ்ஸை மறிச்சதுக்கே இந்த அடி அடித்தாங்கண்டா, போலீஸ்காரவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் யாருக்குமே உத்தரவு இல்லாமல் போயிடும். என் வீட்டுக்கு, எனக்கு, என் ஃபேமிலி, என் மொத்த ஃபேமிலிக்கே உத்தரவே இல்லாமல் போயிடும். இனி எல்லாரும் முன்னாடி தானே அப்படி இழுத்துட்டே போய் அடித்தாங்க. யாருமே யார் அங்கனக்குள்ளே வந்து எவ்வளோ பெரிய அதிகாரி, அரசியல்வாதி, படித்தவங்க, நாலேஜ் உள்ளவங்க, அது என்னது தன்னார்வலர்களா யார் என்ன அது அம்புட்டு பேர் வந்து யாருமே ஹெல்ப் பண்ணல, உதவி பண்ணல. அப்படி இழுத்துட்டு போனாங்க, என்னை இப்படி இழுத்துட்டு போனாங்க. நான் அந்த அளவுக்கு தேச துரோகி இல்லை, ரொம்பவும் கொடுமை பண்ணல. யாரும் சாப்பிட்ற சாப்பாட்டெலாம் மண்ணள்ளி போட்டு இந்த விஷத்தை கலந்து எல்லா பேத்துக்கும் கொடுக்கணும், நீங்கள் சாகணும்னு எந்த ஒரு விஷயமும் நான் சொல்லலை. ஏதோ பொங்கல் பண்டிகை எல்லாரும் எப்படி கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி தான் நானும் கொண்டாடினேன். அந்த டயத்தில் அவருக்கு முன் விரோதமோ எப்படின்றது இல்லை, என்னை வச்சு இப்படி இழுத்துட்டு போய் அடித்து ஒரு அதுவும் போகிற வழியே சொல்லித்தே இழுத்துட்டு போகிறாரு. நீ தெற்கு தெருவுக்காரனாக இருந்தால் இப்படித்தான் செய்வியாடா அப்படின்ட்டு கெட்ட கெட்ட வார்த்தையை நீ எப்படி சொல்லிலாம் பேச முடியுமோ அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி என்னை கேட்டுகிட்டே போகிறாரு. மற்ற நான் கேட்டுகிட்டே போகிறேன். அங்கே உள்ளே போனானே அவன் அதே
சரி, இது சம்மந்தமாக என்ன பண்ணிருக்கோம் சார்? கடைசியாக என்ன?
என்ன
சரி, பேசு.
இதுதான் பேசுனாங்க. இப்படித்தான் போகிற வழியில் இடிச்சுட்டே தான் போனாங்க. வர போகிற வண்டிலாம் இடித்தாங்க. நான் கேட்டேன், அங்கே போனோடனே போய் என்னை அடியை தாங்க முடியாமல் போய் படுக்கிறேன், போய் கேட்குறேன், யாருமே முன் வர வரல. சரி இவனை விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்கிறதுக்கும் யாரும் நான் வரல, யாருமே வரல. அம்புட்டு தூரம் ரோட்டில் நின்று பார்த்தவங்களும் அப்படி யாரும் வரல. கெஞ்சிறேன், காலில் விழுந்து கெஞ்சிறேன், ஐயா என்னை விட்டுருங்கன்ட்டு கேட்குறேன். லத்தி எடுத்து அடிக்கிறாங்க, இடிக்கிறாங்க, குத்துறாங்க, மாத்துக்கட்டில் அடிக்கிறாங்க. என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. நான் ஒருத்தன் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது.
தொந்தரவு இருக்கா?
தொந்தரவுண்டா வீட்டில் வந்து பேரண்ட்ஸை வீட்டில் வந்து அப்பா அம்மாவை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்களாம்.
இல்லைங்க, அடிப்பட்டார் நீங்களே, உங்க காயம் இருக்கா என்ன மாதிரி?
ஏதோ காயம் நிறையா இருந்துச்சுங்கய்யா, உள்காயம் நிறையா இருந்துச்சு. நான் வெளியிலலாம் போய் யார்ட்டையும் சொல்லலை. இது சங்கட்டம், அசிங்கம், கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யார்ட்டையுமே நான் சொல்லலை. மெடிக்கலில் மாத்திரை எனக்கு தெரியாமல் தெரியாமல் வீட்டுக்கு பெற்ற தாய் அம்மா அப்பாட்டையுமே கூட சொல்லாமல் நான் தெரியாமல் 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 வாங்கி வாங்கி தின்றுக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் என் உடம்ப நானாக மெயின்டைன் பண்ணி கொண்டு கொஞ்சம் தேத்தி கொண்டு வந்தேன். ஆனால் இன்னும் முடியலை, என்னால் ஒன்றும் ஸ்டே பண்ண முடியல. கை கால்கள் உடம்புகள் ரொம்ப வலி இருக்குது. வீட்டில் அம்மாவோட சொன்னால் அம்மாவுக்கு வீட்டை நீட்டாக செத்துருவாங்க. அடப்பாவி நம்ம மகனை இப்படிலாம் கொண்டாங்கன்னா அவங்க செத்துருவாங்க. ஆகையால் நான் சொல்ல விரும்பலை. அடி அந்த அளவுக்கு ஒரு தாக்குதல். சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன், என்னால் அழுதுகிட்டு சொன்னால் கொஞ்சம் சங்கடமாக இருக்கு இல்லையா, அதனால் சிரிச்சுட்டே சொல்கிறேன். இதே உண்மை. இதுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ ஐயா அவர்கள்.
நேற்று நீங்க விசாரணையா தேவானப்பட்டில் ஏடிஎஸ்பி விசாரணைக்கு வந்தாரு.
ஆமாம்,
ஆனா நீங்க உள்ளூர்லயே இருந்து ஏன் விசாரணைக்கு ஆஜராகல?
உள்ளூரில் இல்லை, நான் அங்கே சாரி நம்ம ஐஜி சார் ஆஃபீஸில் தான் இருந்தேன்.
நன்றி சார்.
எந்த ஏஜி?
மதுரை தென்மண்டல ஐஜி இருக்கார்ல, அங்கே அவரோட ரெக்கமெண்டேஷன்லாம் அவர் கஸ்டடி யார், அவர் பேர் என்ன பேர்,
ஆமா,
நன்றி சார். நன்றி.
ஹென்றி சாரு, பெரிய வக்கீல் அவர் ஹென்றி சாரு.
என்டிடிவி.
அவர் நேற்று இதுவும் விட்டுட்டார். அது என்னை காணாமண்டு என்னை தலைமறைவாயிட்டேன்ட்டு செய்தி.
நான் சொல்ற முந்தா நேற்று உங்களை ஏடிஎஸ்பி என்கொயரி கூப்பிட்டுருந்தாரு.
ஆமாம்,
உங்க சம்பந்தமா என்கொயரி நடந்துச்சு. நீங்க ஏன் வந்து ஒரு உங்க வாக்குமூலம் மட்டும் விட்டீங்க தவிர அவர் இன்னும் ஆஜராகல.
மதுரையில தான் இருந்தேன் நான்.
ம்
மதுரையில் ஹென்றி சாரோட கஸ்டடியில தான் நான் இருந்தேன்.
ம்
அப்போ என் முன்னாடியே தான் நின்று ஐஜி ஆஃபீஸில் ஐஜி சார்கிட்ட பேசுகிறாரு. ஃபோன் போட்டு சரி பத்திரமா இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு ஐஜி சாரும் பேசுகிறாரு. சரி ஓகேன்னு சொல்கிறாரு.
இப்போ நீங்க பெரிய தேவானப்பட்டி பக்கத்துல இல்லைங்களா?
புரியல.
தேவானப்பட்டிகிட்ட நீங்க இல்லைங்களா?
தேவதானப்பட்டியே தான், என் ஊரே தேவதானப்பட்டி தான்.
இல்லைங்க, நீங்க தேவானப்பட்டியில ஒரு ஆடியோ வீடியோ வெளியிட்டீங்க.
ஆமாம்
வெளியிட்டு அப்ப அன்னைக்கு தான் வந்து உங்க ஏடிஎஸ்பி என்கொயரி நடந்திருக்கு.
ஆமாம்.
அது ஏன் நீங்க ஆஜராகல?
அந்த வீடியோ வெளியிட்டது மட்டும் இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தேன், மதுரையில் இருந்தேன். அந்த வீடியோ வெளியே இருக்கிற வரைக்கும் தான் இங்கே இருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஒரு தோழர் மூலியமாக நான் போயிட்டேங்க. அவர் ஹென்றி சார் ஆஃபீஸுக்கு நான் கண்டிப்பாக போயிடுவேன்.
இல்லை, நீங்க எதுக்கு விசாரணைக்கு ஆஜராகல?
புரியல.
எதுக்கு விசாரணைக்கு ஆஜராகலன்னு கேட்குறேன்.
சம்மன் எதுவும் கொடுக்கல.
சம்மனு கொடுக்கல, எதுவும் எனக்கு என்னாண்டே தெரியல. விசாரணைக்கு கூப்பிடல. விசுக்குன்னு கொஞ்சம் ஒரு போலீஸ்காரர் கூப்பிட்றாங்க. யார் எப்படி இப்பயே அடிச்சிருக்காங்க நம்மளை கூப்பிட்டு எப்படி
இல்லைங்க, நீங்க சொல்றீங்க டிவில எல்லாம் வந்துச்சு, பெருசா வந்துச்சு அப்படின்றீங்க.
ஆமாம்
அப்படி சொல்ற நீங்க வந்து போலீஸ் புதுசா விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க, உங்களை தேடி சம்மன் கொடுக்கவும் போயிருந்தாங்க.
சரி,
இந்த விவரமே எனக்கு தெரியாது.
நீங்க எதுக்கு வந்து விசாரணைக்கு ஆஜராக வரல?
தெரியல எனக்கு
எதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு இல்ல இல்ல நீங்க உள்ளூர்ல இருந்தும் நீங்க ஏன் வரல?
எனக்கு தெரியாது. நான் உள்ளூர்லேயே இல்லை. நான் எனக்கு தெரியாது. நான் இல்லை என்னை வலை ஓட்டு போலீஸ் தேடிட்டு இருக்கனால அவங்க பயத்திலேயே நான் இதை மட்டும் கொடுத்துட்டு நான் எனக்கு அடைக்கலமான இன்னும் ஒரு ஏரியாவை நான் தேடி ஹென்றி ஆஃபீஸ்க்கு நான் ஐயாவை தேடி நான் போயிட்டேன்.
பாதுகாப்பு.
சரி, இப்ப எதுக்காக இப்ப என்கொயரிக்கு வந்து
இன்னைக்கு விசாரணை.
ஆமாம், இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கீங்க.
என்ன மாதிரியான கேள்வி கேட்டாங்க?
உங்களை எப்படி நடந்த சம்பவம் பூரா இது எப்படி உண்மையா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, கேட்டாங்க. ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
இல்லை, நீங்க உங்களுக்கு வேற ஏதாவது சம்மந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்க
நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கேன்.
புகார் ஐஜிட்டையும் கொடுத்துட்டு இங்கேயும்.
ஐஜிட்டையும் கொடுத்துருக்கேன், இங்கேயும் கொடுத்துருக்கேன். இது போல் எனக்கு நடந்த சம்பவம் மாதிரி தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் எவனுக்குமே யாருக்குமே நடக்கக்கூடாது இந்த மாதிரி ஒரு விஷயம். எதுக்கு கூப்பிட்டு வர, என்ன காரணத்துக்கு கூப்பிட்டு வர, எதுக்கு அடிக்கிற, என்ன காரணத்துக்கு அடிக்கிற, உண்டான எல்லா டீட்டெயில் தெரியணும்ல. இப்போ நான் வந்து என்னை கூப்பிட்டு வந்து அடிக்கிறான்டா, நான் அந்த அளவுக்கு நான் பெரிய தேச துரோகியா? என்னை கூப்பிட்டு வந்து இந்த அளவுக்கு சித்திர புரியல.
நீங்க என்னதான் பண்ணீங்க? என்னதான் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
நீங்கள் என்ன பண்ணேன்னு கேட்க.
பொங்கலுக்கு எல்லா பேரும் நீங்கள் கொண்டாடுற மாதிரியே நானும் கொண்டாடினேன். பொங்கலுக்கு எப்படி கொண்டாடுவாங்க ஒரு ஆள், அதே மாதிரி தான் ஜாலியாக ஃப்ரெண்டுகளோட ஜாலியாக அப்படி கொண்டாடிட்டு இருக்க டயத்தில்
தெரியல.
டீ குடிக்க காசு.
டீ குடிக்க எதிர்த்து ஆப்போசிட்டில் பேக்கரி டீ இருந்துச்சு. அவனுக்குள்ள குடிக்க கிராஸ் ஆகும்போது ஒரு பஸ்ஸு எதிர்த்த வந்துச்சு. அவனுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஆகவும் பின்னாடி கொஞ்சம் ஒரு 5-6 காரு வெளியில் நின்றுச்சு. நிற்கையில் இங்கே வந்த போலீஸ்காரவங்க 2 பேர், அவங்க பேர்லாம் தெரியாது, வந்தாங்க. வந்து என்ன ஏதுன்னு கேட்கல. கேட்காம அவங்க சாப்பிட சொல்கிறேன்ட்டு ஏற்றி பிடிச்சிட்டாங்க. ஏற்றி பிடிச்சி கொஞ்சம் தூரம் கொண்டு போகையில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்க ஆரம்பிச்சிட்டாம சட்டையை இப்படி ஏற்றி பின்னாடி பக்கம் இப்படி இறுக்க பிடிச்சிட்டாங்க. இறுக்க பிடிக்குமே இந்த தொண்டை இறுக்கமாகுமே நான் என்ன செஞ்சேன், இப்படி பட்டனை இப்படி லைட்டாக ஒரு பட்டனை தான் இப்படி கழட்டினேன். கழட்டோடனே சட்டையை கழட்டிட்டாங்க. சட்டையை கழட்டி நாய் இழுத்த மாதிரி தான் இழுத்துட்டு போனாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சால் கூட பாருங்க. அப்படித்தான் உங்க 2 பக்கம் சோல்டரை ஏற்றி இப்படி பிடிச்சிட்டு இழுத்துட்டு போனாங்க. இழுத்து போய் வர போகிற பஸ்லலாம் முட்டை விட்டாங்க. முட்டை விட்டாங்க, அடிக்கிறாங்க, கெட்ட வார்த்தையிலே பேசுகிறாங்க. நீ இந்த தெற்கு தெருவுலேருந்து வந்தால் நீ இப்படித்தான் செய்வியா? இழுத்துட்டு போகும்போது இந்த நடந்த சம்பவம். இந்த தெற்கு தெருவா அசிங்கமான வார்த்தைகள் இதை சொல்லலாம்ல, சொல்லக்கூடாதா?
அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பேடு வாய்ஸ் எல்லாம் என்னென்ன வார்த்தைகள் வருமோ அதை பூரா என் காதால் நான் கேட்டுக்கிட்டே தான் போகிறேன். என்னால் எடுத்து என்னான்னு நான் பேச முடியுமா? எதுவுமே பேச முடியாதுல்ல.
இப்போ வந்து அன்னைக்கு தண்ணியை போட்டு பஸ்ஸை வழிமறிச்சு அருவாள் வச்சு மிரட்டினாரு.
ஆ
அதன் பேர்ல புகார் வந்த பிறகுதான் அவர் மேல எனக்கு, ஏன்னா அவருக்கு எங்களுக்கு எந்த மோட்டிவ் இல்லை, புரியுங்களா?
ஆ ஆ சரி.
உங்களுக்கு ஏதோ மோட்டிவ் இருக்கா போலீஸ்?
அவருக்கும் எங்களுக்கும் என்னென்ன மோட்டிவு?
அப்புறம் தண்ணியை போட்டுட்டு வந்து பஸ்ஸை வழி மறிச்சாரு, அதன் பேர்ல தான் நாங்கள் வந்து அவரை பிடிச்சோம்.
ம்.
அதே மாதிரி சொந்த ஜாமீன் தான் விட்டோன்றாங்க.
அண்ணே, ஒரு அதாவது வேகத்தடை இருக்குது, ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது, பஸ் ஸ்டாப்பு. அங்கனக்குள்ளே ஒரு வாகனம் வேகமாக வந்துட்டு இருக்குது. வர்ற வாகனத்தை நான் இப்படி மறைக்கிறேன். ஏன் இந்த இடத்துல இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க, வேகத்தடை இருக்குது, ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது, வர போகிற இடம், இந்த இடத்துல வேகமாக வர்றதுக்கு உண்டான காரணம் என்னென்னு பஸ்ஸை மறைக்கிறேன்.
பஸ்ஸை மறிக்கிறீங்க.
வாக்குவாதம் ஆகுது எனக்கு பஸ் டிரைவருக்கு. அப்போ ஆகையில் கொஞ்சம் வண்டிகள் பின்னாடி பஸ்ஸுன்றது பெரிய உருவம் இல்லையா, அதுக்கு பின்னாடி வண்டிகள் சிறு சிறு வாகனங்கள்லாம் பின்னாடி நிற்கிது. நிற்கையில அவங்களாம் கேள்வி கேட்கையில கொஞ்சம் போலீஸ்காரங்க வராங்க. அப்போத்தான் நடக்குது இந்த சம்பவம். போலீஸ்காரங்க வராங்க, வந்து அப்படியே பின்னாடி சொல்கிற ரெண்டு ஏற்றி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போகிறாங்க. அடுத்து பேசவில்லை நீ.
இதனால உங்களுக்கு சிலத்த எதுவும் காயம் இருக்கா?
காயம்னா உள்காயங்கள் நிறையா இருக்குண்ணே. அதை சொல்ல கணக்கிட்டுலாம் சொல்ல முடியாது.
சரி, நான் மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன்.
ஒன்றும் பார்க்கல. எங்கள் அம்மா அவங்க செத்து போயிடுவாங்க. எனக்கு அடி வத்த போட்டுண்டா தாங்க முடியாது இல்லைங்களா? அதனால் வீட்டில் யாருட்டையுமே சொல்லலை. சரி அடிச்சிட்டாங்கன்னு அவங்கள பழி வாங்குற ஒரு நோக்கம் கிடையாது. இப்போ இந்த ஒரு வார்த்தை நான் பச மரத்துக்கே இந்த அடி அடிச்சிங்கடா, சரி உங்கள் மேலே போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா என்னை கொன்றுவீங்களா தனியாக? அந்த இப்போ செத்தான் பாரு, யார் தம்பி அண்ணன் அஜித் குமார் செத்த மாதிரி என்னை கண்டிப்பாக கொல்லுவீங்களா கொல்ல மாட்டீங்களா? தூக்கிட்டு போய் மறுபடியும் எத்தி எங்கிட்டா கொன்றுவீங்களா? அதனால அந்த ஒரு பயம் எனக்கு முன்னாடியே வந்துச்சு. அத்தாடி போலீஸ்கார் பெரிய பெரிய அதிகாரிங்க அவங்க என்னை கொன்றுவாங்கன்னு ஒரு பயம் வந்துச்சு. அதனால நான் சொல்ல.
அஜித்குமார் சம்பவம் இப்போ தான் நடந்தது.
ஆமாண்ணே, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் செத்துருக்காங்க.
நீங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்ததா?
இப்படி அடிச்சு போய் அண்ணே, இப்போ என் விஷயம் பாப்புலர் ஆக ஃபுட்டேஜ் வெளியாக வந்து என் விஷயம் வெளியாகுது நான் தைரியமாக நான் சொல்கிறேன். என் ஃபுட்டேஜ் வெளியாக இருக்க வந்து நான் தைரியமாக சொல்கிறேன். இது மாதிரி எத்தனை பேர் அடி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து காமிச்சா எம்புட்டு பேர் மேலே கேஸ் போட முடியுமான்றீங்க. என் ஃபுட்டேஜ் வெளியாக வந்து இந்த ஒரு விஷயம் இந்த மீடியாவுக்கு எல்லா பேருக்குமே தெரிய வருது. புரியுதுங்களா நான் சொல்றது? தமிழ்நாட்டுக்கே தெரிய வருது. இம்புட்டு ஒரு பிரச்சனை ஆகுது. எல்லா ஸ்டேஷன்லேருந்து இப்படி கேமரா ஃபுட்டேஜ் இப்படி வருமா? எந்த கேமரா இப்படி டெய்லியும் இப்படி விடுவீங்களா? ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், அடிக்க போகிறேன், இப்படி கேமரா ஃபுட்டேஜ் அப்புறம் யார் யார் வெளியே இப்படி வெளியே இப்போ ஏன் வீடியோ வந்த மாதிரி இப்படி வெளியே வருமா? விசாரணைக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு போகிறீங்க, கூப்பிட்டு போய் விசாரணை பண்ணுறீங்க. விசாரணை பண்ணும்போது வாங்க உட்காருங்க, உங்கள் பேர் என்ன, நீ இப்படி செஞ்ச, இப்படி விசாரணை பண்ணிட்டு இப்படி எல்லா வீடியோ கண்டிப்பாக காட்டுவீங்களா? இதே மாதிரி என் வீடியோ இப்போ காட்டுற மாதிரி காட்டுவீங்களா? இல்லை இல்லை. இப்போ என் வீடியோ
கடைசியாக ஐஜிட்டையும் இப்போ வரைக்கும் நான் புகார் கொடுத்து நடவடிக்கை சொல்லியிருக்கீங்க.
ரைட், ஓகே, நன்றி. புகார் கொடுத்துருக்கேன், ஐஜிட்டும் கொடுத்துருக்காண்ணே, இங்கேயும் பண்ணுறீங்க, எஸ்பி ஆஃபீஸில் ஏடிஎஸ்பி ஐயாட்ட கொடுத்துருக்கு. இதுக்கு என்ன சட்டப்பூர்வமாக நடவடிக்கை பார்த்து எடுங்கய்யா. நன்றி, வணக்கம்.